தினமும் ஒரு குறைந்தபட்சம் 10 அரசு அதிகாரிகள் புதுச்சேரி தமிழ்நாட்டில் லஞ்சம் வாங்குகிறார்கள். இவர்களுக்கு ஒரு சங்கம் இருக்கிறது. விஓவுக்கு தனி சங்கம், ஆசிரியர் சங்கம். நேற்றே ஒரு பேராசிரியர் தன்னுடைய மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டது. இப்படி இவர்களை கண்டதும் சுட உத்தரவு ஏன் பிறப்பிக்கக்கூடாது? இவர்களை இப்போ சாதாரண ஒரு பசிக்காக திருடுவனை என்கவுண்டர் செய்யும் காவல்துறை இவர்களை ஏன் சுடக்கூடாது? 1000 ரூபாய் லஞ்சம் வாங்குகிறான். இது தினந்தோறும் குறைந்தபட்சம் தினமலர் பத்திரிகையில் வந்த செய்தி இது. மற்ற பத்திரிகை ஒரு நாளைக்கு 5 முதல் 10 பேர் வரை. ஏன்னா உங்களாம் 50,000 1 லட்சம் சம்பளம் வாங்குகிறீர்கள். ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் 500 ரூபாய் சம்பளம். இதற்கு எதற்கு? பட்டா வாங்குவதற்கு 2000 கேட்டிருக்கிறான், 1000 ரூபா வாங்கி இது ஆடியோ ஆதாரத்தோடு பிடிச்சதுனால சஸ்பெண்ட் ஆடியோ பண்ணிக்கிறான். இவன் அவன் சங்க தலைவர்லாம் சேர்ந்து இன்னும் 6 மாதம் அவன் திரும்ப வேலைக்கு வந்துடுவான். என்ன கொடுமையான ஒரு விஷயம். இவர்களை அரசு ஊழியர் என்பது 5 ஆண்டுகள் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஒரு 30 ஆண்டு, ஒரு தலைமுறை 33 ஆண்டுகள் இவர்கள் வேலைக்கு இருப்பதால் இந்த நாடு குட்டிச்சவராவதற்கு அடிப்படை விஓ தான். விஓ என்பவர் ஆக்கிரமிப்பு வருவதற்கு காரணமே இந்த விஓக்கள் தான். ஒரு ஒரு கிராமத்திலும் நகரத்திலும் இவர்களை அறியாமல் எதுவும் நடக்காது. தமிழக அரசு, புதுச்சேரி அரசு உடனடியாக இவர்கள் மீது தினந்தோறும் விசாரித்து இவர்களை தண்டனை தர வேண்டும். இவர்களுடைய புகைப்படங்களை கலெக்டர் ஆஃபீஸில் வாசலில், கிராமத்து வாசலில் ஒட்ட வேண்டும். அவர்கள் வீட்டிலும் ஒட்ட வேண்டும். நன்றி.